வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்தியாவின் அடுத்த பிரதமர் யார்? இப்பொழுது நமது நாட்டில் இந்தியாவில் ஜனநாயக திருவிழா கோலாகலமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. 7 கட்ட தேர்தலாக நடைபெற இருக்கிறது. 5வது கட்ட தேர்தல் முடிந்திருக்கிறது. இந்த நிலையில் அடுத்த பிரதமர், அடுத்த இந்தியாவின் அடுத்த பிரதமர் யார்? மோடியா அல்லது ராகுலா? ராகுல் காந்தியா மோடியா என்பதை பற்றி அவருடைய பிறப்பு ஜாதகம் பார்த்து நாம் சற்று ஆராய்ந்து உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தற்சமயம் உள்ள பிரதமர் மோடி தான் தொடர்வாரா அல்லது ராகுல் காந்தி பிரதமராக வாய்ப்பு இருக்கிறதா? அவர்களது பிறப்பு ஜாதகம் கூறுவது என்ன? மேற்கூறிய இருவரும் ஒரே ராசியான விருச்சிக ராசிகளை பெற்று பகிர்ந்து கொண்டு வாழ்கிறார்கள். ஆனால் இருவரின் லக்னமும் வேறு வேறாக இருக்கிறது. தற்சமயம் நமது நாட்டில் பிரதமருக்கான லோக்சபா தேர்தல் 2024 பயணத்தில் உள்ளது. ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தங்கள் கட்சிகளை விளம்பரப்படுத்தி அதற்கு தகுந்தவாறு சாதுரியமாக பிரச்சாரம் செய்வதில் முழுமையாக மூழ்கி இருக்கின்றார்கள். இப்பொழுது பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி வாக்குப்பதிவு ஆரம்பித்து ஜூன் 4, 2024 அன்று வாக்குப்பதிவு முடிவடைந்தவுடன் பிரதமரின் தேர்தல் முடிவுகளுக்காக நம் நாட்டு மக்களும் அனைவரும், ஏன் மொத்த உலகமும் ஆவலுடன் காத்து கொண்டு இருக்கிறது. கடந்த முறை 30 மே 2019 அன்று திரு நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து இரண்டாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக பதவியேற்றார். இந்த முறையும் அவரது ஆதரவாளர்கள் 2024 மக்களவை தேர்தலில் வெற்றி பெற விரும்புகிறார்கள். மோடிதான் பிரதமர் என்றும் அடுத்த முறை அவர்தான் பிரதமராக வருவார், அதுவும் 400 சீட்டுகளை பெற்று ஆட்சி அமைப்பார் என்றும் அவருடைய கட்சி மக்களும் அவரும் ஒரு எண்ணிக்கை லயத்தை வைத்து கடினமாக உழைக்கிறார்கள். இருப்பினும் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து காங்கிரஸ் தலைமையில் புள்ளி வைத்த இண்டி கூட்டணி என்ற பெயரில் திரு மோடி அவர்களை பிரதமர் தேர்தலில் தோற்கடிக்க முயற்சி செய்கின்றார்கள். இவர்களிடம் ஆரம்பத்தில் இருந்த ஒற்றுமையும் வேகமும் தேர்தல் நெருங்க நெருங்க மலையாக பார்க்கப்பட்ட இண்டி கூட்டணி தற்சமயம் மடுவாக குறைந்துள்ளது. இருந்தாலும் இந்த தேர்தலில் வெற்றி யாருக்கு? கடந்த 2 லோக்சபா தேர்தலிலும் தொடர்ந்து வெற்றி பெற்ற நரேந்திர மோடியின் ஜாதகத்தில் என்ன விசேஷம், என்ன இருக்கிறது என்று சோதனத்தின் மூலம் பார்க்கும்பொழுது அது மக்களிடம் ஆர்வத்தை ஏற்படுத்துகிறது.
தேர்தல் நடக்கும் இக்கால சூழ்நிலையை நாம் உன்னிப்பாக கவனிக்கும் பொழுது திரு மோடிஜி அவர்களுக்கு இணையாக திரு ராகுல் காந்தியால் கடும் போட்டியை உருவாக்கி கொடுக்க முடியவில்லை. மற்றும் திரு ராகுல் காந்தியின் பிரச்சாரமே திரு மோடிஜி அவர்களுக்கு பலமாக பெருக துணை நிற்கிறது. திரு ராகுல் காந்தியின் பிரச்சாரத்தில் மையப்பொருளாக அவர் எந்த கருத்தை கூறுகிறாரோ அதையே அதில் உள்ளவற்றை எடுத்துக்கொண்டு திரு மோடிஜி அவர்கள் ராகுலுக்கு எதிராக தனது பிரச்சார சாதுரிய பலத்தினால் திருப்பி விளாசுகிறார். இதில் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது திரு ராகுல் காந்தியினுடைய பிரச்சார கருத்துக்களே திரு மோடி அவர்களுக்கு ஒரு பதில் தரும் பிரச்சார வார்த்தையாக எடுத்துக்கொண்டு அதையே பதில் கொடுத்து அவர் மோடி தன்னுடைய பலத்தினாலும் பிரச்சார சாதுரிய பலத்தினாலும் உயர்ந்து நிற்கிறார். இதில் பாவம் பார்க்க வேண்டியது திரு ராகுல் காந்தி அவர்கள். அவர் என்ன செய்வது என்று சில நேரங்கள் விழி பிதுங்கி நிற்கிறார் என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். இது ஒரு புறம் இருக்க, இருவரின் ஜாதக பிரகாரம் இதில் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான உண்மை என்னவென்றால், திரு நரேந்திர மோடியும் மற்றும் திரு ராகுல் காந்தியும் ஒரே விருச்சிக ராசியில் சந்திரனை பகிர்ந்து கொள்கிறார்கள். இருவரும் சந்திரன் அங்கு நீச்சத்தில் இருக்கிறார். இருந்தாலும் திரு ராகுல் காந்தி அவர்கள் ஜாதகம் தேர்தல் விளையாட்டில் மிகவும் பின்தங்கி இருக்கிறார். திரு மோடியினுடைய ஜாதகத்தை ஒப்பிடும்பொழுது ராகுல் காந்தி அவர்களுடைய ஜாதகம் பின்தங்கி இருக்கிறது. இருவரின் ஜாதகத்தை நாம் ஆராய்வோம். முதலில் திரு நரேந்திர மோடியும் திரு ராகுல் காந்தியும் ஒரே ராசியை பகிர்ந்து கொள்கிறார்கள். அது விருச்சிக ராசி. விருச்சிக ராசி சந்திரன் நீச்சமாக இருக்கிறார். திரு நரேந்திர மோடி அவர்கள் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி 1950ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 11 மணிக்கு பிறந்தார். அடுத்து திரு ராகுல் காந்தி அவர்கள் வியாழக்கிழமை அன்று ஜூன் மாதம் 18ஆம் தேதி இரவு 9:52 1970ஆம் வருடம் வியாழக்கிழமை அன்று இரவு 21:52 மணி நேரத்தில் பிறந்தார் இவர். இதன் பொருள் இரண்டும் கடுமையான அரசியல் போட்டியாளர்களுக்கும் ஒரு சந்திரன் ராசியாக விருச்சிகம் உள்ளது. சோதிடத்தின்படி ஒரு நாட்டின் பிரதமர் போன்ற மதிப்புமிக்க பதவிகளை பெற அதிர்ஷ்டசாலியான ராசிக்காரர்கள் விருச்சிகம், சிம்மம் மற்றும் மேஷம். இவ்வாறாக இருந்த போதிலும் மற்றவர்கள் பிறப்பு அட்டவணைகள் அல்லது சில கிரக சேர்க்கையின் ஆதரவு அரசியல் குறிப்பிடத்தக்க பங்காக அதனுடைய தன்மையை பலனை அடைகிறார்கள். திரு நரேந்திர மோடியின் பிறப்பு ஜாதக கட்ட விளக்கப்படம் படி அவருக்கு மீனத்தில் ராகுவும் கும்பத்தில் குருவும் விருச்சிகத்தில் செவ்வாயுடன் சம்பந்தப்பட்ட சந்திரனும் அது இலக்கணமாகவும் இருக்கிறது. சிம்மத்தில் சனியும் சுக்கிரன் உத்தர நட்சத்திரம் இருப்பதால் இது இரண்டு கட்ட நட்சத்திரமாக இருக்கும்போது கன்னியும் சார்ந்து சனி, புதன், சூரியன், கேது ஆக 4 கிரகங்களும் கன்னியில் இருப்பதால் சதுர்கிரக யோகமும், செவ்வாயும் சந்திரனும் இங்கு நீச்சமாக இருப்பதால் நீச்சபங்க யோகமும் பெற்று லக்னாதிபதி லக்னத்தில் இருப்பதாலும் பலம் பெற்று இருக்கிறார். இதன் பிரகாரம் ராகுல் காந்தியை பார்க்கும்போது அவர் ஜனவரி 18, 1970, பிறப்பு நேரம் 21:52, பிறந்த இடம் டெல்லி. அவருக்கு மேஷம் சனி அங்கு நீச்சமாக இருக்கிறார். ரிஷபத்தில் புதன், மிதுனத்தில் செவ்வாய் சூரியன், ஆதித்ய மங்கள யோகம் பெற்று இருக்கிறார். கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் கேது, லக்னமாக மகரமும், இரண்டாம் வீட்டில் ராகுவும், சந்திரன் விருச்சிகத்தில் ராசியாக இருக்கிறார். குரு ராசிக்கு 12ஆம் இடத்தில் துலாத்தில் இருக்கிறார். ராகுல் காந்தி ஏன் கடுமையான போட்டியாக உருவாக தவறினார் என்று பார்க்கும்போது நரேந்திர மோடி மற்றும் ராகுல் காந்தி இருவருக்கும் ஒரே ராசி விருச்சிகம் மற்றும் தொழில் ஸ்தானம் என்று சிம்மத்தின் சொந்தக்காரர்கள் இவர்கள். இது ஒரு புறம் பதவியை வகிக்க தகுந்த ஒரு வலுவான வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் இதுவரைக்கும் திரு ராகுல் காந்தியால் அரசியலில் அவரும் அவர் கட்சி மக்களும் எதிர்பார்த்த வெற்றியை ஏன் திரு ராகுல் காந்தியால் பெற முடியவில்லை என்று கேள்வி எல்லோர் மனதிலும் இருக்கிறது அல்லது எழுகிறது. ராகுல் காந்தியின் ஜாதகத்தில் களத்திர புருஷனுக்கு 10 மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் நீச்ச ராசியான மேஷ ராசியில் இருப்பதால் அவர் திரு ராகுல் காந்தியின் ஜாதகத்தில் பலவீனமாக இருக்கிறார். மேலும் திரு ராகுல் காந்தியின் லக்னத்திற்கு அதிபதியான சனி பகவான் நீசமடைந்து நோய் மற்றும் எதிராளி எனும் லக்னத்திற்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறார். ஒரு ஜாதகரின், அதுவும் மிக முக்கியமான அரசியல் தலைவரின் ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். இங்கு திரு ராகுல் காந்தியின் ஜாதகத்தின்படி லக்னாதிபதியான சனி பகவான் நீச்சமாகி பலவீனமான மேஷராசியில் இருப்பதால் அவர் எதிர்மறையான பலன்களை பெறுகிறார் என்று நம்மால் கூற முடியும். இதன் காரணமாக ஒருவர் அல்லது ஜாதகர் தங்கள் தொழிலில் மற்றும் செய்யும் வேலையில் எதிர்பார்த்த முடிவுகளை பெற முடியாது. அதேபோல் சனி பகவான் உச்சர கிரகமாக இருக்கும்போது இந்த சொந்தக்காரர்கள் சிறிய முயற்சியில் சிறந்த பலன்களை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இது தவிர ராகுல் காந்தி தனது பிறந்த ஜாதகத்தில் 8ஆம் வீட்டில் சூரியன் மற்றும் செவ்வாய் சேர்க்கையிலிருந்து உருவாகும் ஆதித்ய மங்கள யோகம் அல்லது சத்ருகந்த யோகத்தையும் கொண்டு பிறந்துள்ளார். ஜாதகத்தில் 6வது வீடு எதிர்க்கு சொந்தமானது மற்றும் செவ்வாய் அல்லது பலவீனமான சனி இந்த வீட்டில் இருக்கும் பொழுது அல்லது அவர்களின் அம்சம் பார்வையாக இருந்தால் இந்த யோகம் உருவாகிறது. இந்த யோகம் மங்களகரமானதாக கருதப்பட்டாலும் ஆனால் ராகுல் காந்திக்கு பலவீனமான செவ்வாய் மகாதசை இப்பொழுது நடப்பில் உள்ளது. அதுவும் செவ்வாய் தசையில் குரு புத்தி, சந்திரன் அந்தரம் ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரை இருக்கிறது. இதன் விளைவாக அவர் தனது எதிரிகளை தோற்கடிக்க தன்னால் முடிந்தவரை முயற்சி செய்கிறார். இருந்ததில் அவர் வெற்றி காண பின்தங்குகிறார்.
உண்மையில் திரு ராகுல் காந்தியின் ஜாதகத்தில் தேவர்களின் அதிபதியான குரு பகவான் அவரின் எதிரியான சுக்கராச்சாரியருடைய ராசியான துலாம் ராசியில் நிலை கொண்டிருக்கிறார். மற்றும் அந்த வீடு ராகுல் காந்தியின் தொழில்ஸ்தானம் எனும் 10ஆம் வீட்டிற்கு வசிக்கிறார். அது தொழில்ஸ்தானமாக இருக்கிறது. லக்னாதிபதி இவருக்கு மகரமாக இருக்கிறது. மகரத்துக்கு 10ஆம் வீட்டில் குரு தன்னுடைய பலம் குறைந்து அங்கு வாசம் செய்கிறார். 10ஆம் வீடு தொழிலுக்குரியது. அதனால்தான் ஆதித்ய மங்கள யோகம் இருந்த போதிலும் திரு ராகுல் காந்தியால் அந்த யோகத்தின் பலன்களை முழுமையாக அனுபவிக்க முடியவில்லை. இருப்பினும் 2024க்கு பிறகு ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்பொழுது நரேந்திர மோடியின் பிறப்பு விளக்கப்படம் பற்றி நாம் பார்ப்போம். அவர் ராசியில் ஒரு நீச்சபங்க ராஜயோகம் உருவாகிறது. இது பல சிரமங்களுக்கு பிறகும் வாழ்க்கையில் மகத்தான வெற்றியை குறிக்கிறது. இது அவரது வாழ்க்கையில் தெளிவாக தெரிகிறது. ஒரு கிரகத்தின் பலவீனமான ராசியின் அதிபதியும் அதே கிரகத்தின் அதிபதியும் சேர்ந்து கேந்திரத்தில் இருக்கும்போது நீச்சபங்க ராஜயோகம் உருவாகிறது. இது நாம் விருச்சிகத்தில் செவ்வாயும் சந்திரனும் இருப்பதை கண்டு நாம் உணரலாம். வேத சோதிடத்தின்படி ஒரு ஜாதகன் பிறந்த ஜாதகத்தில் சூரியனின் விளைவாக நீச்சபங்க ராஜயோகமும் உருவாகிறது. அந்த ஜாதகர் ஒரு நாட்டிலிருந்து அதன் மக்களிடமிருந்தும் அபரிமிதமான நன்மைகளை பெறுகிறார், ஆதரவை பெற்று நலமுடன் வாழ்கிறார். அதற்கு மேலும் வலு சேர்க்க இந்த ஜாதகர் தனது கொள்கைகளை மற்றவர்களின் ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவின் மூலம் வெற்றிகரமாக செயல்பட வைக்கிறார், செயலாக்கம் செய்கிறார். இது தவிர திரு மோடி அவர்களுடைய 10ஆம் வீட்டின் தொழில்ஸ்தான அதிபதியான சூரியன் திரு நரேந்திர மோடியின் ஜாதகத்தில் 11வது வீட்டில் புதன், கேது மற்றும் சனியுடன் சேர்ந்து சதுர்கிரக யோகத்தின் பலமாக இருக்கிறார். அதுவும் புதன் உச்சம் பெற்று அமர்ந்துள்ள கன்னிராசியில். இது வலுவான மற்றும் சுப நிகழ்வு சேர்க்கையாக இருக்கிறது. இதனால் சுபமங்கல யோகத்தை பெற்று அவர் நலமுடன் ஆட்சி செய்கிறார். தன்னுடைய தன்னலம் பாராமல் சூரியன் அங்கு இருப்பதால் 11ஆம் இடத்தில் பொதுநலம் நோக்கி செயல்படுகிறார். இவர் லாபஸ்தானம் என்பது மக்களுடைய புகழ்ச்சி தான் இவருக்கு லாபம். இவருக்கு பணம், பொருள், செல்வாக்கு இவை யாவும் பொருட்டல்ல. புகழ், புகழ், புகழ். மக்கள் இவரை தாங்க வேண்டும், மக்கள் இவரை புகழ வேண்டும் என்ற நோக்கத்தில் சூரியன் அங்கு 11ஆம் இடத்தில் இருப்பதால் நேர்மையாகவும் புதன் பலமாக இருப்பதால் சிந்தித்தும் செயல்படக்கூடிய தன்மையில் இவர் அடுத்தவரை துவம்சம் செய்து முன்னேறிக்கொண்டே செய்கிறார். மற்றும் எதிரின் வீடான 6ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் தனது சொந்த ராசியில் அமர்ந்திருப்பதாலும் இந்த ஜாதகத்தை வலிமையான ஜாதகம் என்று நாம் அழைக்கலாம். சந்திரன் விருச்சிகத்தில் நீச்சமாக இருந்தாலும் செவ்வாயின் சேர்க்கையும் இங்கே சந்திரன் நீச்சபங்க யோகம் பெற்று பலம் பெறுகிறார். இதனால் இந்த நேரத்தில் சந்திரன் மகாதசை 11 செப்டம்பர் 2010 இவருக்கு ஆரம்பித்தாலும் ஜனவரி 1 2011 சந்திர தசை, சந்திர புத்தி, குரு அந்தரத்தில் அவர் கட்சியில் முன்னிலைக்கு வர ஆரம்பித்தார். மெல்ல மெல்ல முன்னேறி 2013 அக்டோபர் நவம்பர் பிரதமர் பதவிக்கு கட்சியில் இவர் தேர்வானார். சந்திர தசை குரு புத்தியில் 2014 பிரதமராக பதவியேற்றார். அன்று முதல் இன்று வரை திரு நரேந்திர மோடியின் வாழ்க்கையில் பிரதமர் பதவி தொடர்கிறது. இதற்கிடையில் சந்திரன் மகாதசையின் விளைவாக 2019 மக்களவைத் தேர்தலில் தனது பெரும் போராட்டங்கள் மற்றும் கடின உழைப்பின் அடிப்படையில் திரு மோடி அவர்கள் பிரதமர் பதவிக்கு வலுவான போட்டியாளராக மாறினார். அதில் அவர் பெரிய வெற்றியும் பெற்றார். அதில் பதவியும் ஏற்று கடந்த 5 வருடங்களாக மக்களுக்கு நன்மையும் செய்து, இதனுடன் இந்த மகாதசையின் போது உலகின் மிக சக்தி வாய்ந்த தலைவர்கள் ஒருவராக அவர் கணக்கிடப்பட்டார். உலக தலைவர்கள் எல்லோரும் அவரை போற்றினார்கள். இந்த 5 வருடத்தில் மோடி தொடாத உச்சம் இல்லை. இந்தியா மட்டுமல்ல, இந்தியாவுக்கு வெளியேயும் அவர் பிரபலமடைந்தார். அதனால்தான் பலவீனமான கிரகங்கள் ஒரு வாழ்க்கையின் எதிர்மறையான விளைவுகளையே அல்லது போராட்டங்களை உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை. புத்தி சாதுரியத்தால் புதன் இவரிடம் உச்சத்தில் இருப்பதாலும் சூரியன் நேர்மைக்கு அவதாரமாக இருப்பதாலும் இவருடைய புகழ் உலகெங்கும் பரவுகிறது. சில சமயங்களில் அவை பெரிய ராஜயோகங்கள் கூட வழங்கத் தவறிய மகத்தான வெற்றியை இந்த கிரக நிலைகள் தருகின்றன. எப்படி இருப்பினும் திரு மோடிஜி அவர்கள் தற்சமயம் செவ்வாய் திசை புதன் புத்தி சுக்கிரன் அந்தரத்தில் மீண்டும் பிரதமராக பதவியேற்கக்கூடிய சூழல் அவருக்கு அதிகமாக இருக்கிறது. ராகுல் காந்தியின் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது சோதிடத்தின்படி ராகுல் காந்தியின் எதிர்காலத்தை பற்றி அவரது பிறந்த அட்டவணையின்படி பார்க்க போனால் அவர் பிரதமராகும் வாய்ப்பு மிக மிக குறைவு. பரம்பரை பரம்பரையாக அரசியல் இருந்து வந்த அவருக்கு அரசியலை தவிர வேறு வழி இல்லை. அவரது இயல்பு அரசியல் இல்லை என்றாலும் அவரை பொறுத்தவரை அரசியல் ஒரு அங்கமாக இருப்பது குடும்ப கடமை, கட்சியினுடைய பாதுகாப்பு மற்றும் முக்கியமான பொறுப்பாக இருக்கிறது. அவரது எதிர்காலம் பற்றி நாம் பேசினால் 53 வயது வரை ராகுல் காந்தி அரசியலில் சவால்களை எதிர்கொண்டு தனது இருப்புக்காக போராட வேண்டிய சூழல் இருக்கிறது. அதே சமயம் தனது அரசியல் கட்சியையும் வழிநடத்தக்கூடிய தன்மையும் அவரிடம் இருக்கிறது. இருப்பினும் 53 வயதிற்கு பிறகு புதிய அவதாரத்தில் வரும் அவர் 55வது வயதில் வெற்றியை நோக்கி வேகமாக செல்லக்கூடிய சூழல் இருக்கிறது. 2024ஆம் ஆண்டு அவரது முயற்சியால் தேர்தலில் சில பல தொகுதிகளை அதிகரிக்க செய்ய முடியும் அவரால். மேலும் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு அவருக்கு இருக்கிறது. எதிர்காலத்தில் நமது தேசத்தின் முன்னேற்றத்துக்காக அவர் சிறந்த பணிகளை செய்ய முடியும். இது மட்டுமின்றி தொழில் வாழ்க்கையுடன் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சில குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் அவருக்கு காத்திருக்கின்றன. மெல்ல மெல்ல அவரது எண்ணங்களும் வார்த்தைகளும் மக்களால் கவர ஆரம்பிக்கப்படும். அக்டோபர் 19, 2024க்கு பிறகு சனியின் அந்தர்தசா தொடரும் போது அவர் ஒரு சக்தி வாய்ந்த தலைவராக உருவாகக்கூடிய சூழலும் மற்றும் அவர் இந்திய நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் பதவியை கைப்பற்றுவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த நேரம் வரை அவர் தனது நடத்தையில் மாற்றங்களை கொண்டு வருவதில்லை. மேலும் அவரது ஜாதக கட்டத்தின் ராசிக்கு 9லும் மற்றும் லக்னத்துக்கு 7 என்ற கடத்தஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் பழகுவதற்கும் நண்பர்களுக்கும் இனிமையானவர் அவர். திரு ராகுல் காந்தி அவர்கள் சாதுரிய அரசியலுக்கு உகந்தவர் போல் தன்னை தனது அறிவாலும் கருத்துக்கெல்லாம் உருமாற்றிக் கொள்ள வேண்டும். அது அவரால் முடியுமா என்று தெரியவில்லை. காரணம், அவருடைய பேச்சில் எப்பொழுதும் இனிமை இருக்கும், சாதுரிய அரசியல் இருக்காது. தேவையற்ற குறைபாடுகளும் குறைகளையும் அடுத்தவரை சொல்லி தரம் தாழ்த்தலாம். ஆனால் அதில் அவர் வெற்றி பெற முடியாது. எப்படி இருப்பினும் திரு ராகுல் காந்தியின் நிலை மாறாது. அதை நம்மால் மாற்றவும் முடியாது. முடிந்தால் இவர் துணை பிரதமராக செயல்படவும் மற்றொரு நல்ல படித்த இளம் அரசியல் பிரமுகரை பிரதமராக முன்வைத்து உழைத்தால் காங்கிரஸ் மீண்டும் மத்தியில் தனித்தே அரசு அமைக்கும் சூழல் உருவாகக்கூடிய தன்மையும் இருக்கிறது. மேலும் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய அரசியலில் ஒரு பெரும் பகுதியாக, பெரும் எதிராளியாக இருக்கும் வரை திரு ராகுல் காந்தியின் பிறப்பு அட்டவணைப்படி திரு மோடியின் பிறந்த அட்டவணைக்கும் பகுப்பாய்வு செய்யும் பொழுது திரு ராகுல் காந்திக்கு எந்தவித வாய்ப்பும் இல்லை என்பதே உண்மை. ஆகவே அரசியலில் திரு நரேந்திர மோடி அவர்கள் இருக்கும் வரை ராகுல் காந்தியால் அவரை எதிர்த்து போட்டியிட்டு பிரதமராக ஆகக்கூடிய வாய்ப்பு இல்லை என்பது தெல்ல தெளிவாக இருக்கிறது. அந்த அளவுக்கு பலம் பெற்ற ஜாதகமாக திரு மோடி அவர்கள் விளங்குகிறார் என்பதுதான் உண்மை. இருப்பினும் அனைத்து ஜோதிடர்களுக்கும் வேறு வேறு தனித்துவமான ஒரு பார்வை இருக்கிறது. அது அவரவர் ஆராய்ச்சியுடைய தன்மையால் வரக்கூடிய தன்மை. அதில் எந்த விதமான குறைபாடும் சொல்ல முடியாது. இந்த சாதகம் அலசல் என்பது என் வரைக்குமானது. இது புரிந்தவர் புரிந்து கொள்ளுங்கள், புரியாதவர்கள் என்னை ஏச வேண்டாம். இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்புகிற பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.